ஜகாத் எதற்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? தங்கம், வெள்ளி அல்லது இவ்விரண்டிற்கு சமமான கரன்சி நோட்டு போன்ற நாணயங்கள், வியாபாரப் பொருட்கள், தானியங்கள் மற்றும் பழ வகைகள், ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகள். இவற்றில் தேவைக்கு அதிகமாக மார்க்கம் நிர்ணயித்த அளவு செல்வத்தை ஒருவர் ஒரு ஆண்டிற்கு சொந்தமாக பெற்றிருந்தால் அவர் மீது ஜகாத் கடமையாகும். எவ்வளவு இருந்தால் கடமையாகும்? இருபது மிஸ்கால் தங்கமோ இருநூறு திர்ஹம் வெள்ளியோ இருந்தால் ஜகாத் கடமையாகிவிடும். இவை பண்டைய காலத்து அளவீடுகள். தங்கமோ அறுநூற்று பன்னிரண்டு கிராம் வெள்ளியோ இருந்தால் ஜகாத் கடமையாகிவிடும். பணமாக இருந்தால் அறுநூற்று பன்னிரண்டு கிராம் வெள்ளியின் தற்போதைய சந்தை விலை என்னவோ அந்த அளவு பணம் இருந்தால் ஜகாத் கடமையாகும். ஆபரணத்தில் தங்கம் வெள்ளி கட்டியாக இருந்தாலும் அணியும் ஆபரணமாக இருந்தாலும் ஜகாத் கடமையாகும். ஒரு பெண் நபி அவர்களிடம் தன் மகளை அழைத்து வந்து பேசும்போது அந்த பெண்ணின் கைகளில் இருந்த இரண்டு கனமான தங்க காப்புகளை கண்ட நபி, இதற்கு ஜகாத் கொடுத்து விட்டாயா என்றார்கள். அந்த பெண் இல்லை என்றதும், இதற்கு ஜகாத் கொடுத்து விடு, இல்லையெனில் நரகத்தில் நெருப்பு கங்குகளாலான காப்புகள் உனக்கு அணியப்படும் என்றார்கள். அந்த பெண் தன் காப்புகளை கழற்றி இதை அல்லாஹ்வின் பாதையில் கொடுத்து விடுகிறேன் என்று கூறிவிட்டார்.